உங்கள் முன் வைத்து சிறப்பான உரையாற்றிய ஜோதிட ஆச்சாரியா எம் செல்வகுமார் தேனிமைய ஆசிரியா அவர்களுக்கு எங்களுடைய
என் வாழ்வில் ஒளியேற்றிய சரவணன் ஐயா மற்றும் யோகராம் சங்கர் ஐயா அவர்களுக்கும் செயலாளர் மற்றும் அனைத்து ஆசிரியர்கள் திருப்பாதம் பணிந்து தொடர்கிறோம். முன்னதாக பேசிய ஆசிரியர் சொன்னாரு, சிம் கார்டு ஜீவாத்மா, டவர் பரமாத்மான்னு சொன்னாரு. அப்போ செல்போன் நட்சத்திரம் தானே. ஜோதிடத்தில் ஆளுமை செய்வது கோச்சார கிரகங்களாக இருக்கலாம், நவ கிரகங்களாக இருக்கலாம், தசாபுக்தியாக இருக்கலாம்.
வாங்க வருகிறது.
அடியிலா மன்னன் எய்தும் அடியளந்தான் தா அயதெல்லாம் ஒருங்கு. மன்னன் திருமால் அடியளந்து தாவிய நிலப்பரப்பு எல்லாம் அடைவான் என்பது பொருள். இங்கு அடியளந்து தா அயதெல்லாம் என்று சொல்லப்படுவது மகாவிஷ்ணு ஐந்தாம் மாம்பழ சின்னம் மிருக சீரிடம், சைக்கிள் சின்னம் உத்திரட்டாதி, பலாப்பழம் சின்னம் பூரம், மைக் சின்னம் பூராடம், பானை பூரம், முரசு சின்னம் உத்திரட்டாதி, குக்கர் சின்னம் உத்திரட்டாதி, டார்ச் லைட் சின்னம் சுவாதி. டார்ச் லைட்டு ஒளிர்ந்தால் அஸ்தமாக மாறும். குறிப்பாக இந்த சுவாதி நட்சத்திரத்தை சொல்லணும்னா, சுவாதி நட்சத்திரத்தில் சூரியன் நீசமடைவார், சனி உச்சமடைவார். அப்போ அரசியலுக்கு எதிரான கிரகம் இந்த சுவாதி நட்சத்திரம். அப்போ இந்த சுவாதி நட்சத்திரம் சின்னம் எப்படி உயரும் என்று நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமா, உங்களுக்கு அரசாங்கத்தில் ஏதாவது தேவை என்றால் இந்த சுவாதி நட்சத்திரத்தை அன்று போய் கேட்குறீங்கன்னா உடனே கிடைக்கும். ஏன்னா இந்த நட்சத்திரத்துக்கு அதிக பவர் உண்டு. இந்த நட்சத்திரம் அரசாங்கத்தையே அதாவது சமீபத்தில் நடந்திருக்கும் உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு. அதுல சனி பகவான் இந்த துலாம் ராசியில் இருக்கும்போது தான் வெற்றியாச்சு. அப்போ சூரியன் பலம் இழக்கக்கூடிய சக்தி இந்த துலாமுக்கு உண்டு, குறிப்பாக சுவாதிக்கு உண்டு. கடன் அடைக்க ஆயில்யம், கடன் வாங்க திருவோணம். ஆங்கில மருத்துவத்திற்கு அஸ்வினி, தமிழ் மருத்துவத்திற்கு பூசம். வாகனம் வாங்க அஸ்வினி ரோகிணி, வாகனம் விற்க திருவாதிரை.
கொஞ்சம் ஸ்லோவாக சொன்னீங்கன்னா அவங்க எல்லாம் நோட் பண்ணுறாங்க சில பேர்லாம்.
கொஞ்சம் ஸ்லோவாக சொன்னீங்கன்னா யூஸ்ஃபுல்லான விஷயம் இல்லையா, எழுதிக்குவாங்க.
வீட்டு உபயோக பொருட்கள் வாங்குறீங்கன்னா பூரம் நட்சத்திரம் சிறந்தது. பெண் பார்க்க அஸ்தம் நட்சத்திரம் சிறந்தது. இதெல்லாம் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து சத்யபாமாவை பெண் பார்க்க சென்றது அஸ்தம் நட்சத்திரத்துல. அப்போ அந்த அஸ்தம் நட்சத்திரத்துல பெண் பார்க்கும்போது அவர் எந்த ஒரு தடையும் இல்லாமல் திருமணம் முடிந்தது. அப்போ ஒவ்வொரு புராண கதை ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கு. அப்ப அந்த நட்சத்திர நாளில் குறிப்பிட்ட வேலையை செய்யும் பொழுது அது கண்டிப்பாக பலிதமாகிறது. அதனால நட்சத்திரம் தான் எங்கும் உள்ளது, எதிலும் உள்ளது. சில பேர் பார்ப்பாங்க, நட்சத்திர குறியீடுகளை பயன்படுத்தி பார்த்திருக்கோம். நட்சத்திர குறியீடுகளை பயன்படுத்தி வெற்றி உண்டாகுமா அல்லது அதிதேவதை வழிபாடு செய்தால் வெற்றி உண்டாகுமா? நீங்க தான் முடிவு எடுக்கணும். இப்போ நம்ம குறிப்பிட்ட அதாவது தாராபலன் படி இந்த சம்பத்து தாரை, சேமத்தாரை, சாதகத்தாரை, மைத்திரத்தாரை, அதிமைத்திரத்தாரை வச்சு அந்த குறியீடெல்லாம் அதுக்கு முக்கியமானது இந்த நட்சத்திரம் சொல்லலாம். ஒரு கிரகம் பலமறிய அது பலமா இருக்கா அல்லது பலவீனமா இருக்கான்றது நட்சத்திரங்களை வைத்து தான் சொல்ல முடியும். சுக்கிரன் உச்சமாயிருச்சு, அவர் கோடீஸ்வரன் ஆயிடுவாரா? சுக்கிரன் பலமாயிடுச்சு, அவர் செல்வம் இல்லாமல் இருப்பாரா? எது என்றாலும் நின்ற சாரம் தான் பதில் சொல்லும். சாரத்தை வைத்துதான் சார ஜோதிடமே. மரபணு ஜோதிடம், எத்தனை ஜோதிட முறைகள் இருக்கு. மரபணு ஜோதிடம் சாதாரணமா நினைக்காதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் சாபம் வாங்கிய நட்சத்திரம் சொல்லக்கூடியதுதான் இந்த மரபணு ஜோதிடம். மூல நூல்கள் அதிகமாக உள்ளது, அதுதான் இன்று அதை பிரித்து புதிய ஜோதிடத்தை உருவாக்குறாங்க. இப்ப உதாரணத்துக்கு இன்று திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் சுக்கிரன் சாபம் வாங்கிய நட்சத்திரம். இங்க யாராவது திருவோண நட்சத்திரக்காரங்க இருந்தாங்கன்னா பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை என்று அந்த ஆசைக்கு அடிபடக்கூடியவர்களாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு சாபம் வாங்கியதாக புரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கியே செல்லும். அதுதான் விதி. இப்போ ஒரு நல்ல நாள் தேர்ந்தெடுக்கிறோம், என்ன பண்ணுவோம்? வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இது எல்லாம் நல்லா இருக்கக்கூடிய நாளை நல்ல நாள் சொல்லுவோம். இப்போ ஒரு நாள் குரு நின்ற நட்சத்திரம் முழு வெற்றி. கேட்டா செவ்வாய் நின்ற நட்சத்திரம் எழுதி கொடுங்க. பரிகாரத்துக்கு செவ்வாய் நின்ற நட்சத்திரம் முழு பலனை தரும். குரு நின்ற நட்சத்திரம் 100% பலனை தரும். அதன் திரிகோண நட்சத்திரம் 75% பலன் தரும். எந்த நட்சத்திரம்